அன்பான அனைவருக்கும் அன்பனின் அன்பான வணக்கங்கள். அன்பர்களே, உலகத்தின் அதிசய நிகழ்வாக பல கோடி மக்கள் ஒரே இடத்தில் குவிந்து புனித நீர் ஆடுகின்ற கும்பமேளா குறித்து இந்த பதிவில் நாம் பார்க்கலாம். கும்பமேளா என்பது ஒரு சிறப்பு மிக்க நிகழ்வு. பூமியில் எந்த பகுதியிலும் நிகழாத வண்ணம் அதிக மக்கள் கூடும் ஒரே விழா கும்பமேளா. அழைப்பிதழ்கள் இல்லை, அமைப்பாளர்கள் இல்லை, தொண்டர் படை ஒருங்கிணைப்பில்லை, சுவரொட்டிகள் இல்லை, துண்டு பிரசுரங்கள் விநியோகங்கள் இல்லை. அப்படி இருக்க பல கோடி மக்கள் பங்கேற்கும் இந்த விழா எப்படி சிறப்பாக நடைபெறுகிறது? ஏதோ ஒரு சூக்ஷ்ம சக்தி அனைவரையும் வரவழைக்கிறது, விழாவை சிறப்பாக நடத்துகிறது என்பதே உண்மை. பல கோடி மக்கள் இணையும் இடத்தில் உணவுக்கோ தண்ணீருக்கோ பஞ்சம் இல்லை, உயிர் சேதமில்லை. யாரோ ஒருவர் பெரிய லாரியில் கம்பளிகளை கொண்டு வந்து அனைவருக்கும் இலவசமாக தானம் செய்கிறார். மற்றொருவரோ அனைவருக்கும் உணவுப் பொட்டலங்களை விநியோகம் செய்கிறார். இப்படி இவர்களை ஏதோ ஒரு சக்தி செயல்பட தூண்டுகிறது. கும்பமேளா 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை 4 இடங்களில் கொண்டாடப்படுகிறது. இந்தியாவின் அலகாபாத், ஹரித்வார், உஜ்ஜைன் மற்றும் நாசிக் ஆகிய 4 ஊர்களில் உள்ள ஆற்று படுகையில் கும்பமேளா கொண்டாடப்படுகிறது. 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை அலகாபாத் திரிவேணி சங்கமத்தில் நடைபெறும் கும்பமேளா முழு கும்பமேளா அல்லது பூர்ண கும்பமேளா என்று அழைக்கப்படுகிறது. மற்ற இடங்களில் நடைபெறும் கும்பமேளாவை விட இது புகழ்பெற்றது. திரிவேணி சங்கமம் என்பது கங்கை, யமுனை ஆறுகளும் கண்ணுக்கு புலப்படாத சரஸ்வதி ஆறும் கூடும் இடமாகும். இந்த 3 ஆறுகளின் கூடல் அலகாபாத்தில், அதாவது பிரயாக்ராஜ் என்ற பகுதியில் நடைபெறுகிறது. 12வது பூர்ண கும்பமேளா, அதாவது 144 ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடக்கும் கும்பமேளா மகா கும்பமேளா என்று அழைக்கப்படுகிறது. மகா கும்பமேளாவே உலகில் அதிக அளவு மக்கள் ஒன்று கூடும் திருவிழாவாகும். வேத நம்பிக்கையின்படி சாகாவரம் தரக்கூடிய அமிர்தம் என்ற பானத்தின் துளிகள் வானிலிருந்து கடவுள் திருமாலின் வாகனமான கருடன் சுமந்து சென்ற பானையிலிருந்து, பானை என்பது கும்பம், இந்த 4 இடங்களில் விழுந்தன என்று நம்பப்படுகிறது. இதனால் அவ்விடங்களில் கும்பமேளா நேரத்தில் நீராடுவது தங்கள் புற அக அழுக்குகளை நீக்கும் என்று நம்பப்படுகிறது. அதே போல தேவர்களும் அசுரர்களும் பாற்கடலில் இருந்து அமிர்தத்தை கடைந்து எடுக்க முயற்சிக்கும் போது அமிர்தபானம் இருந்த கிண்ணத்தினை அசுரர்கள் களவாடி சென்றார்கள். இவர்களை துரத்தி செல்லும் தேவர்களும் 12 நாட்களும் 12 இரவுகளும் அசுரர்களுடன் வானுலகில் போர் செய்தார்கள். இந்த 12 நாட்கள் என்பது 12 ஆண்டுகளுக்கு சமம். அந்த நேரத்தில் வானிலிருந்து அமிர்தபானம் சொட்டி பூலோகத்தில் இருந்த 4 இடங்களில் விழுந்ததாகவும், அதனால் கும்பமேளா ஒவ்வொரு 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறையும் இந்த பகுதிகளில் கொண்டாடப்பட்டு வருகிறது என்பதும் நம்பிக்கை.
அலகாபாத்தின் திரிவேணி சங்கமத்தில் உடல் முழுவதும் திருநீறு பூசியபடி, மலர் மாலை மட்டுமே அணிந்தபடி நாகா சாதுக்கள் எனப்படும் நிர்வாண சாதுக்கள் ஹரஹர மகாதேவா என்று கூவி மந்திர உச்சாடனங்களை செய்தவாறே ஊர்வலமாக வந்து கடும் குளிரிலும் புனித நீராடுவார்கள். அகோரிகள் அல்லது அகோர சாதுக்கள் என்பவர்கள் வட இந்திய சைவ சமய சாதுக்கள் ஆவார்கள். கங்கை ஆற்றின் கரையில் வாழும் சைவ சமய ஆன்மீகவாதிகள். இவர்களின் பழக்க வழக்கங்கள் மற்றும் சம்பிரதாயங்கள் மனித வாழ்க்கைக்கு அப்பாற்பட்டவை. இவர்கள் சிவனின் கோர ரூபமான பைரவரையும் வீரபத்திரரையும் வழிபடுவார்கள். கும்பமேளா விழாவின் போது நாடெங்கும் இருந்தும் அகோரிகள் வந்து கலந்து கொள்ளுகிறார்கள். இவர்கள் சிறு சிறு குழுக்களாக தலைமை யோகியின் பின்னால் இருப்பார்கள். தங்களை விளம்பரப்படுத்திக் கொள்ளவோ தங்களுக்கு இருக்கும் அமானுஷ ஆற்றலை வெளிகாண்பிக்கவோ மாட்டார்கள். உடல் முழுவதும் சாம்பல் அல்லது மண் கொண்டு பூசியிருப்பார்கள். மத பொருட்கள் எதையும் கைகளில் வைத்திருக்க மாட்டார்கள். அகோரிகள் குழுக்களாக இருக்கும் சூழலில் யார் தலைமை யோகி அல்லது குரு என்று கண்டறிவது சிரமம். அனைவரும் ஒரு போலவே இருப்பார்கள். ரிஷிகேசம் அல்லது இமாலய மலையின் வனங்களில் இருப்பார்கள். மண் அல்லது சுடுகாட்டு சாம்பலை பூசியிருந்தாலும் அவர்கள் மேல் எந்த விதமான வாசனையும் இருக்காது, நறுமணமும் இருக்காது, நாற்றமும் இருக்காது என்கிறார்கள். முக்கியமாக இவர்கள் பிறருடன் பேசுவதும் குறைவு. எங்கு இருந்தாலும் எந்த பகுதியில் இருந்தாலும் சரியாக இந்த கும்பமேளாவின் போது இவர்கள் அலகாபாத் வந்து சேர்ந்து விடுகிறார்கள். ரிஷிகேசத்தில் கும்பமேளாவில் 1 டிகிரி சென்டிகிரேட் குளிராக இருந்தாலும் நிர்வாணமாக அமர்ந்து தியானம் செய்வார்கள். இமாலய மலைப்பகுதிகள் இவர்களின் முக்கிய வாழ்விடமாக இருக்கிறது. கும்பமேளா தவிர பிற காலங்களில் இவர்கள் குழுவாக வெளியே வருவதில்லை. தங்கள் குழுக்களில் இவர்கள் பிறரை சேர்க்கவும் மாட்டார்கள். இந்த நாகசாதுக்கள் தற்போது நடக்கும் கும்பமேளாவிலும் கூட்டம் கூட்டமாக வந்து குவிந்து புனித நீராடி இறைவனை வழிபட்டு வருகிறார்கள். தற்போதைய கும்பமேளா தொடங்கிய நிலையில் தினமும் பல லட்சக்கணக்கான பக்தர்கள் புனித நீராடுகிறார்கள். வெளிநாடுகளிலிருந்தும் ஏராளமான பக்தர்கள் வருகிறார்கள். வெளிநாட்டு பக்தர்கள் இந்த நிகழ்வை அதிசயமாக அற்புதமாக பார்க்கிறார்கள். கடந்த கும்பமேளாக்களை விட இந்த முறை அரசின் ஒத்துழைப்பு அதிகமாக உள்ளது. காரணம், யோகி ஆதித்யநாத் அங்கு முதல்வராக இருப்பதால். அதனால் அரசு தரப்பிலும் சிறப்பான ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. மிகவும் அற்புதமான இந்த விழா மகர சங்கராந்தியில் துவங்கி சிவராத்திரி வரை 44, 45 நாட்கள் நடைபெறுவது வழக்கம்.
कृपाङ्कजं ज्ञानयज्ञसूत्रमिन्दुशेखरं कृपाकरं नारदादियोगिवृन्दवन्दितं दिगम्बरं काशिकापुराधिनाथ कालभैरवं भजे। भानुकोटिभास्वरं भवाब्धितारकं परं नीलकन्दमीप्सितार्थदायकं त्रिलोचनं कालकालमम्बुजाक्षमक्षशोलमक्षरं। हर हर महादेव।